Hi friends, welcome to edrenaa vlog. நாங்கள் இங்கே எங்கே இருக்கோம்னா குளிக்கிறதுக்காக வந்திருக்கோம். அது என்ன, அது பேர் என்னென்னா thirumurthi falls தான். அது நாங்கள் வந்த வேண்டி இதுதான். இப்போ வெளில வந்து செம்மையாக குளிருது. இங்கே நிறைய குரங்கு குட்டி இருந்துட்டு இருந்துச்சு. சரி, அப்பா ஸ்நாக்ஸ் வாங்கி தந்தாங்க. குரங்கு குட்டி எடுத்துகிட்டு போயிடுச்சு. அதனால தான் நான் பயந்து அப்பா கிட்ட ஓடிட்டேன். அதனால தான் அப்பா வந்து பயப்படாதம்மா, ஒன்றும் இல்லை, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. சரி, உள்ளார போனோம். உள்ளார பார்த்தீங்கன்னா கோவில் இருந்துச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டு நாங்களே போகிறோம். aruvi சவுண்டு காதுக்கு எதமாக இருந்துச்சு. இதுலேயே நம்ம குளிக்க போகிறோம். அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அங்கே உள்ளார போய் டிக்கெட்டை வாங்கிட்டு போகிறோம். பாருங்க, மலையெல்லாம் பச்சை பசேன்னு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, பச்சை பசேன்னு இருக்குது இந்த இடம்லாம். பச்சை எனக்கு போகணும் இந்த மாதிரி இருக்கு. அங்கே பார்த்தீங்களா மலை பெருசு, ரொம்ப பெருசாக இருக்குது. அங்கே செடிலாம் இருக்குது, மரம்லாம் இருக்குது. சரி வாங்க, நம்ம போய் குளிக்க போவோமா? அங்கே போயிட்டுருக்கோம். ஸ்டெப்பு வேறு கொடுத்துருக்காங்க. அங்கே போ. ஐயோ, எடுங்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. அங்கே போ. முடி வேறு தூக்கிட்டு இருக்கு வேறு. ஓகே, இங்கே பார்த்தீங்களா தண்ணி போகுது. இங்கனே தண்ணி போகுது. தண்ணி சூப்பராக போகுதுல. நாங்கள் போவோம். போய் குரங்கு இருந்துச்சு, ஆடு இருந்துச்சு, மழையாக இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. இருட்டுனால எங்களால் video எடுக்க முடியல. வாங்க இப்போ போவோம். எல்லாம் நம்மளுக்காக தான் வெயிட்டிங். வாங்க போவோம். ஜாலியாக இருக்கு எனக்கு. நிறைய ஸ்டெப் வைக்கிறாங்க, அதான் தாங்க முடியல. போகுது. நுரெல்லாம் அப்படி இருக்கு பார்த்தீங்களா? தண்ணிலாம் கொத கொதன்னு போகுது, நுரெல்லாம் அங்கே போகுது. அங்கே போவோம். மூச்சு வாங்குது. ஐயோ, இப்போ கொஞ்சம் தூரம் இருக்கு, இப்போ போக போகிறோம். ஆமாம், சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போவோம்னு சொல்லி உட்காந்தேன். ஐயோ, அங்கே பாருங்க, ஏதோ மரத்தில் ஹோல் இருக்குது. சரி, ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, வாங்க போவோம். சரி வாங்க போவோம் போவோம் போவோம். மம்மி நில்லுங்க மம்மி. பாருங்க எப்படி இருக்கு மரம். பழைய வருஷம் மரம். எவ்வளோ வயசாக இருக்கும் மரம் பார்த்தீங்கன்னா என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க போகணுமே. மே அரிக்குது. அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு கயிறு மாதிரி இருக்குல்ல, அது பிடிச்சி தொங்குற மாதிரி விளையாடுற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க. அங்கேருந்து பார்க்குறது, அங்கேயே தூரத்து பார்க்குறது, இங்கே இருக்கு, கிட்ட இருக்கு.
தண்ணி இருக்கு. இங்க பாருங்க, மீன் ஓடுது, சல்லு சல்லுன்னு ஓடுது, தெரிய மாட்டேங்குது இப்ப. பாருங்க எப்படி ஓடுது பாருங்க. தண்ணி பார்த்தா ஏதோ கண்ணாடி மாதிரியே இருக்கு. இங்க பாருங்க, கை வைக்கிறாங்க. அங்க பாருங்களே, அங்க பாருங்க, aruvi ஓடுது. அங்க போ, அங்க பாத்துங்க, சல்லு சல்லு சல்லுன்னு போகுது. அங்க பாருங்களா, பெரிய கல்லா இருக்கு. வாங்க கிளம்புவோம். பாருங்க, போக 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 எனக்கு டயர்டா. அவ்வளோதான், வந்தாச்சு. ஜாலி தான், ஜாலியாக ஜுங்கா அந்த மாதிரி. அங்கே போவோம். தண்ணி ஜில்லுன்னு இருக்கு போல, வாங்க தொட்டு பார்ப்போம் தண்ணியை. கையெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு. குளிக்கிற இடம் வந்தாச்சு. இனிமே ஜாலியாக ஜுங்கா அந்த மாதிரி தான். வாங்க போவோம். நம்ம வந்து இரும்பு பாலத்துக்கு போயிட்டு இருக்கோம். இங்கே ஸ்டெப், அங்கே ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. போகிறதுக்கு இந்த ஸ்டெப்பு, வர்றதுக்கு இந்த ஸ்டெப்பு. போவோம். இப்போ ஜாலியாக இருக்குல்ல? falls வந்தாச்சு. அங்கே பாருங்க, aruvi அங்கே ஓடுது, கொத்து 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 கொத்துன்னு ஓடுது. அங்கே இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ குளிக்க போகிறோம். வாங்க போ. வேற உட்காந்து ரெஸ்ட் எடுத்து ஐஸ் போட்டோமே எப்படி தண்ணி ஐஸ் எப்படி அந்த மாதிரி இருக்கு. வாயில
அப்படியே மேலே, அப்படியே மேலே, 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 மேலே.
ஓகே, நம்ம குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வேன் போக போகிறோம். இங்கே மோளம் அடிச்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போகலாம். சரி வாங்க போவோம். 8:30க்கு தான் இங்கே அலோவ் பண்ணுவாங்க. அவ்வளோவா இங்கே பாத்ரூம் வசதி நல்லா இருக்காது. நீங்கள் அங்கேயே பிளான் பண்ணிட்டு வந்துருங்க. பாய்.